அதிக அளவில் ஈர்க்கப்படுது. இதற்கு அடுத்த கட்டமாக வேறு ஏதும் நாடுகளுக்கு செல்ல வாய்ப்பு இருக்குங்களா முதலீடுகள் ஈர்ப்பதற்காக?
திட்டமிடும் போது உங்ககிட்ட சொல்லிட்டு செய்கிறேன்.
ஸ்பெயின் நாட்டிலிருந்து திரும்பிய முதல்வர் மு.க. ஸ்டாலினிடம் நிருபர்கள் அடுத்ததாக எப்போது வெளிநாடு சுற்றுப்பயணம் மேற்கொள்வீர்கள் என்ற கேள்விற்கு மு.க. ஸ்டாலின் துண்டு சீட்டு பார்த்து படித்துள்ள காணொலி தற்போது அதிகளவு பகிரப்பட்டு வருகிறது. பொதுவாகவே திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் துண்டு சீட்டு வைத்து படித்து வருவதையே வாடிக்கையாக வைத்துள்ளார். அந்த வகையில் ஸ்பெயின் நாட்டிற்கு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக சென்று திரும்பிய நிலையில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது நிருபர் கேட்ட கேள்விக்கு ஆமா இல்லை என்ற பதிலை கூட சொல்ல தெரியாமல் அதை கீழே வைத்திருக்கும் துண்டு சீட்டை பார்த்து படித்துள்ளார். இக்காணொலியை பகிர்ந்த இணையவாசிகள் பலரும் நிருபர்கள் கேட்ட கேள்வியின் பதிலை துண்டு சீட்டு பார்த்து படிக்கிறார் என்றால் திமுகவினர் நிருபர்களிடம் முன்கூட்டியே இதுபோன்ற கேள்விகளை எழுதி கொடுத்து அதையே திரும்ப கேட்பதால் தான் அதற்கான பதிலை பார்த்து படித்துள்ளார் என்று கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றனர். சமீபத்தில் வேலூர் விஐபி பல்கலைக்கழகத்தில் மாணவர் ஆராய்ச்சி கட்டிடத்தை திறந்து வைத்த முதல்வர் மு.க. ஸ்டாலின் மேடையில் பேசும்போது மாண்புமிகு இந்திய குடியரசுத் தலைவர் வெங்கையா நாயுடு பள்ளியை திறந்து வைத்தார் என்று கூறாமல் வெங்காய நாயுடு என உளறி பேசியிருந்தார். இக்காணொலியும் வெளியாகி பேசுபொருளாகி இருந்தன. தமிழை வளர்த்ததே நாங்கள்தான் என்றும் சங்கத்தமிழ் காவலர் என்ற பட்டப்பெயரை வைத்துக் கொண்டாலும் திமுகவினர் தமிழ் மொழியை இன்றளவும் பிழையில்லாமல் உச்சரிக்க இயலாதவர்கள் என்று எதிர்த்தரப்பினர் பலரும் குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்நிலையில் இதுகுறித்து பலரும் துண்டு சீட்டு பார்த்து படிப்பதிலும் இவ்வளவு பிழை வரும் மு.க. ஸ்டாலின் தமிழகத்தின் ஆட்சியை எவ்வாறு கையாளப் போகிறார் என்ற கேள்வியையும் எழுப்பி வருகின்றனர்.